ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. நம்ம தேவ் Propertiesில் அரசாங்க வேலையில் இருந்து ஓய்வு பெற்றவரா நீங்கள்? அப்போ இந்த இடம் உங்களுக்கே. உங்களுடைய ஓய்வு ஊதிய நிதியை சரியான இடத்தில் முதலீடு செய்து உங்கள் வாழ்க்கையை இனிதாக்க ஒரு வாய்ப்பு. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகாங்க சில்லாங்குளம் கிராமத்தில் சுத்தமான செம்மண் நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 52 செண்டுங்க. ஒரு செண்டு வெறும் 13,000 மட்டுமேங்க. இலவச மின்சார வசதி, 5 HP motor வசதி, இரண்டு பக்கமும் 15 அடி பாதை வசதியும் உள்ளதுங்க இந்த இடத்துக்கு. இந்த லேண்டுக்கு ஒரே சைன் தாங்க. நேரடியாக தண்ணீர் அருந்தும் அளவிற்கு நல்ல தண்ணீர் வளம்ங்க. பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அரசாங்க ஆண்கள் மற்றும் பெண்கள் விடுதிகளுக்கு மிக அருகாமையிலே இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. கிட்டத்தட்ட 7000 மாணவர்கள் பயிலும் இந்த அழகிய கிராமத்தில் செம்மண் பூமிங்க. எந்த விதமான வில்லங்கமும் இல்லாமல் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. மா, பலா, கொய்யா, எலுமிச்சை, தேக்கு, செம்மரம், வாழை, தென்னை போன்ற மர வகைகளுக்கு ஏற்ற மண் வளம் இந்த இடத்திற்கு உள்ளதுங்க. கிணற்றின் அளவு 13 கஜம்ங்க. நல்ல நிலையில் கிணறு மற்றும் மோட்டார் அறை உள்ளதுங்க. நீங்கள் கம்பி வேலி அமைத்தால் மட்டும் போதுமானதுங்க இந்த இடத்துக்கு. கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. கூடவே எங்களோட வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நிலத்தை பற்றிய ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக பார்த்துட்டு டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.